Welcome back to Shining Soul channel. இன்னைக்கு நம்ம பெருமாளோட தசாவதாரத்தில் ஏழாவது அவதாரமான ஸ்ரீராமர் அவதாரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ரீராமர் அவதாரத்துக்கு என்றைக்குமே ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. மற்ற அவதாரங்களில் விஷ்ணு பகவான் அவர்கள் கடவுளாக காட்சி அளிச்சிருப்பாரு. ஆனால் இந்த அவதாரத்தில் ஒரு சாதாரண மனிதராகவே வாழ்ந்திருப்பாரு. ஏகபத்தினி விரதனான ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அவர்கள் தன்னோட தந்தையை சொல்ல காப்பாற்றுறதுக்காக வனவாசம் போறாரு. நாட்டை ஆள வேண்டியவர் காட்டை ஆள்றாரு. எதனால இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சூரிய குலத்துல ரகுவம்ச அரசனாக விளங்கியவர் தான் தசரத சக்கரவர்த்தி. இவர் 10 ரதத்துல தன்னை எதிர்த்த எதிரிகள் வந்தாலும் அவர்களை வீழ்த்தி ஜெயிக்கக்கூடியவர். அதனாலதான் இவருக்கு தசரதனுங்கிற பேரு. இவர் இலகிய மனமும் தன்னை தேடி வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம கொடுக்கிற குணமும் கொண்டவர். இவருக்கு 3 மனைவிகள் இருக்காங்க. என்னதான் சீரும் சிறப்புமா இவர் வாழ்ந்துட்டு வந்தாலும் இவர் மனசுல ஒரு சின்ன மனக்குறை இருக்கு. அரண்மனையோட அரியணையை அலங்கரிக்க ஒரு ஆண் வாரிசு இல்லை அப்படிங்கிறது தான். அதனால ரிஷிகள் பலரை அழைத்து வேள்வி தீயை வளர்த்து பிள்ளை வரம் பெறுறாரு. ஸோ இதன் விளைவாக கோசலை அவர்களுக்கு ஸ்ரீராம சந்திரமூர்த்தி அவர்கள் பிறக்கிறாரு. சுமித்ராவிற்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகன் அப்படியாக 2 பிள்ளைகள் பிறக்கிறாங்க. கைகேயிக்கு பரதன் பிறக்கிறாரு. 4 பிள்ளைகளுமே குருகுலம் போய் கல்வி கற்கிறாங்க. கல்வி மற்றும் வீரம்னு எல்லா விதத்திலையும் அவங்க சிறந்து விளங்குறாங்க. ஒரு நாள் விஸ்வாமித்ரர் அவர்கள் தசரத மன்னனை பார்க்க வராரு. தான் வளர்க்குற வேள்வியை பாதுகாக்கறதுக்கு ராமரும் லக்ஷ்மணும் வரணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியாக ராமர் லக்ஷ்மணன் அவர் கூட போயிட்டு அவர் நடக்கிற வேள்வி யாகத்தை பாதுகாக்கிறாங்க. அதை முடிச்சுட்டு அவங்க மிதிலை நகருக்கு போறாங்க. ஜனகர் அப்படிங்கிற மன்னன் அந்த நகரை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட புதல்வி தான் சீதை. அங்க சீதா தேவிக்கு மாப்பிள்ளை பார்க்கும் படலம் நடந்துட்டு இருக்கு. சிவதனுசு ஆகிய வில்ல வந்து யார் வளைக்கிறாங்களோ அவங்க தான் சீதாக்கு உரிய மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாட்டு மன்னர்கள் வீரர்கள் எல்லாமே அந்த போட்டியில பங்கு பெறுறாங்க. யாராலையுமே வந்து அந்த வில்ல வளைக்கவே முடியல. கடைசியில ஸ்ரீராமர் அவர்கள் அந்த வில்ல வளைச்சு சீதாவை மணம் முடிக்கிறாரு. சுற்றமும் நட்பும் சூழ அவர் அயோத்திக்கு போறாரு. அங்க தசரத மன்னனும் அவரோட தாயாராகிய கோசலை, கைகேயி, சுமித்ரா எல்லாருமே வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தசரதன் என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, இன்னும் சில தினங்கள்ல ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணலாம், மன்னரா வந்து முடி சூடலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. இங்கதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. மந்தரை அப்படிங்கிற கூனி வந்து என்ன பண்றாங்கன்னா, கைகேயி கிட்ட போயிட்டு ராமர் வந்து நாட்டை ஆண்டா உன்னோட மகன் பரதன் என்ன ஆகிறது அப்படிங்கிற மாதிரி கைகேயி கிட்ட பேசுறாங்க. ஆனா கைகேயி என்ன சொல்றாங்கன்னா, ராமன் வந்து என்னோட பிள்ளை, எப்படினாலும் அவன் தான் வந்து மூத்த பிள்ளை, அவன் நாட்டை நல்லா தான் ஆட்சி செய்வான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனா கூனி வந்து அவங்களை ரொம்பவே வந்து பிரெயின் வாஷ் பண்ணி பரதனுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுனால அவங்களும் வந்து மனம் மாறிடுறாங்க. ஸோ வந்து தசரதர் கிட்ட போயிட்டு அவங்க ஆல்ரெடி 2 வாரம் தர்றதா தசரதர் வந்து சொல்லியிருந்திருக்காரு.
கைகேயி கிட்ட. ஸோ அந்த வரங்களை இப்போ கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து முன்னாடியே சொல்லிடுறாங்க, வரங்கள் நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரி ஓகே கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க வரத்தை வந்து கேட்கவே ஆரம்பிக்கிறாங்க. முதல் வரம் வந்து பரதன் நாடாளணும். இரண்டாவது வரம் ஸ்ரீராமர் அவர்கள் காடாளணும், அதாவது 14 வருடங்கள் வனவாசம் போகணும் காட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட தசரத அவர்கள் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாராரு. ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாரு. எப்படி இப்படி ஒரு வரத்தை உன்னால கேட்க முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்பவே வந்து அதிர்ந்து போறாரு. ஆனால் கைகேயி அவர்கள் தன்னோட பேச்சிலிருந்து மாறுறதா இல்லை, இதை வந்து அவங்க செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுடுறாங்க. அவரும் செய்யறேன்னு சொல்லிட்டாரு இல்லையா? ஸோ அதனால இவர் வந்து செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு. இவர் வந்து ரொம்பவே வந்து ராமன் மேலே பிள்ளை பாசம் ரொம்ப ஜாஸ்தி இவருக்கு. மனசே இல்லாமல் தான் இதை வந்து அவர் செய்யறதுக்கு ஒப்புக்கொள்றாரு. இவர் இவ்வளோ கஷ்டப்படுறதை பார்த்த ராமர் தானாகவே முன் வந்து தான் வந்து அப்பாவோட சொல்ல தான் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து காட்டுக்கு வனவாசம் போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சீதையும் வந்து ராமர் கூட காட்டுக்கு போகிறாங்க. கூடவே லக்ஷ்மணனும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இந்த சம்பவம்லாம் நடக்கும்போது பரதன் வந்து அங்கே இல்லை, வெளியூருக்கு சென்றிருக்காரு. மகனை பிரிஞ்ச மனக்கவலையில உடல் நோயுற்று தசரத மன்னர் வந்து இறந்துடுறாரு. அயோத்தி நகரே சோகத்துல மூழ்கிறது. காட்டுக்கு போற ஸ்ரீராமருக்கு குகன் அப்படிங்கிற வேடனோட நட்பு கிடைக்குது. அவரோட உதவியனால கங்கை ஆற்றை அவங்க கடந்து பரத்வாஜ முனிவரோட ஆசிரமத்துக்கு போறாங்க. அந்த மாதிரி பரத்வாஜர் முனிவரோட ஆசிரமத்துல அவருக்கு வில் மற்றும் மித்த அஸ்திரங்களுமே கிடைக்குது. ஸோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அங்கேயே வந்து ஸ்டே பண்றாங்க. ஸோ பரதர் வந்து இந்த நேரத்துல நாட்டுக்கு திரும்புறாரு. அவரு தன் தந்தை இறந்ததையும் இந்த மாதிரி தன்னோட தமையன் வந்துட்டு இதுக்கு போயிட்டாரு, தன்னோட சகோதரனாகிய ராமர் அவர்கள் காட்டுக்கு போயிட்டாரு அப்படிங்கிறதையும் கேள்விப்பட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாரு, துயரத்துக்கு உள்ளாராரு. தன் தாயோட பேராசையால் தான் இதெல்லாமே நடந்துச்சு அப்படின்னு அவங்க மேல ரொம்ப கோவப்படுறாரு. அரியணை வந்து தனக்கு வேணாம், தான் வந்து முடிசூட்டிக்க மாட்டேன், மூத்தவன் இருக்க இளையவன் நாடாள்வதா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு காட்டுக்கு ராமரை தேடி போறாரு. ராமரை பார்த்து தந்தையின் மரண செய்தியை சொல்றாரு. ராமன் ரொம்பவே வந்து மனமுடைந்து போறாரு. அது மட்டும் இல்லாம ராமர் வந்து நாட்டுக்கு வரணும், ராமர் லக்ஷ்மண் சீதா எல்லாருமே வந்து நாட்டுக்கு வரணும், வந்து முடி சூடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ராமர் என்ன சொல்றாருன்னா, தந்தை இருந்தாலும் இறந்தாலும் சரி, தந்தை சொல்லிய வாக்கை வந்து நான் காப்பாற்றியே தீருவேன். ஸோ அதனால நான் இங்கே தான் இருப்பேன், நீ போயிட்டு நாட்டையும் நாட்டு மக்களையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. பரதன் வந்து அதை கேட்குற மாதிரியே இல்லை, மக்களுக்காகவாது இதை நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் சொல்றாரு. சரி ஓகே நான் செய்கிறேன் அப்படின்னு பரதர் சொல்றாரு. ஆனால் எப்படின்னா, தான் ஒரு அரசனா அதை செய்ய போகிறது கிடையாது, நீங்கள் தான் எப்படினாலும் அரசர், உங்களோட பிரதிநிதியாக நான் நாட்டையும் நாட்டு மக்களையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமரோட காலணிகளை வாங்கிட்டு போறாரு. வாங்கிட்டு போயிட்டு அவரோட பாதரட்சலுவை சிம்மாசனத்துல, அந்த அரியணை சிம்மாசனத்துல வச்சுட்டு அவரை வந்து ஒரு பிரதிநிதியா வச்சுட்டு தான் அவர் நாட்டு மக்களுக்கு எல்லா சேவையுமே செய்கிறாரு.
ராமன் காட்டுல தன்னோட பயணத்தை தொடரும் போது பிராதன் அப்படிங்கிற அரக்கன் குறுக்கிடுறான். அவனை அழிச்சிட்டு அகஸ்தியரோட ஆசிரமத்துக்கு போறாரு. ஸோ அங்கேயே வந்து அவர் யாரை மீட் பண்றாரு அப்படின்னா பறவைகளின் அரசனான ஜடாயுவை மீட் பண்றாரு. ஸோ ஜடாயுவோட நட்புமே அவருக்கு அங்கே கிடைக்குது. அதுக்கப்புறம் தண்டகாரண்யத்துக்கு போறாரு. அங்கேயே ஒரு குடில் அமைச்சு எல்லாருமே தங்கிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல சூர்பனகை, லங்கேஸ்வரன் ராவணனோட தங்கச்சியான சூர்பனகை அவர்கள் ராமரை பார்த்துட்டு ரொம்பவே வந்து அழகா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அழகுல மெய்மறந்து போறாங்க. அது மட்டும் இல்லாம ராமனோட மனைவி சீதாதேவி அவங்களோட அழகு பார்த்து ரொம்பவே பொறாமை கொள்றாங்க. ஸோ இவங்களோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்ட லக்ஷ்மணன் அவர்கள் சூர்பனகையோட மூக்கை அறுத்துடுறாரு. அதுக்கப்புறம் ரொம்பவே அந்த அவமானப்பட்டு கோவப்பட்டு அவங்க இலங்கைக்கு போயிட்டு தன்னோட அண்ணன் கிட்ட ராவணன் கிட்ட எல்லாத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ராமனோட மனைவி சீதா வந்து பேரழகி அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இதனால ராவணன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, சரி சீதையை எப்படியாவது கவர்ந்துட்டு வந்து நம்ம அந்த புறத்துல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. இதனால மாரிசன் அப்படிங்கிறவனை ஒரு பொன்மானா மாறும்படி செஞ்சு சீத்தை அப்புறம் ராமர் லக்ஷ்மணன் எல்லாமே தங்கியிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு அனுப்புறாரு. அந்த பொன்மானை பார்த்த சீதை அவர்கள் அந்த மான் தனக்கு வேணும் அப்படின்னு ராமர் கிட்ட கேட்குறாங்க. ராமர் வந்து சொல்றாரு, இது மாயமான், இது பார்த்தெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ராமர் எவ்வளோ சொல்லியுமே அவங்க கேட்கல, அது தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதை தேடி ராமர் போக ராமரோட குரல்ல ஏதோ ஒரு பதட்டம் தெரியுது, ராமர் ஏதோ கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி லக்ஷ்மணனும் பின்னாடியே போறாரு. இவங்க போறதுக்கு முன்னாடி ஒரு கோடு போட்டுட்டு சீதாதேவியை அதை தாண்டி வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போறாங்க. இப்படியாக அவங்க மானை தேடி போறாங்க. அந்த மான் வந்து மாயமான் இல்லையா, கண்ணில் படாம பாஞ்சு பாஞ்சு ஓடிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து ராவணன் இதுதான் தக்க சமயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாசகம் கேட்குறவங்க ஒரு வயதானவரா தோற்றத்துல வந்து தோற்றம் மாறி சீதை கிட்ட வந்து பிச்சை கேட்குறாரு. ஸோ அவங்களுக்கு பிச்சை போடுறதுக்காக அந்த கோட்டை தாண்டி சீதை வரும்போது ராவணன் அவர்கள் அவங்கள கடத்திட்டு தன்னோட விமானத்துல போயிடுறாரு. ஸோ திரும்பி வந்து பார்க்கும்போது ராமரும் லக்ஷ்மணனும் அதிர்ச்சி அடைகிறாங்க, சீதையை காணோம் அப்படின்ட்டு. ஸோ சீதையை தேடிட்டு போகிறாங்க. போகும்போது ஜடாயு இருக்கார் இல்லையா, அவர் வந்து ரொம்பவே உயிருக்கு போராடுற ஒரு நிலைமையில இருக்காரு. அவர்கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து நடந்ததை சொல்றாரு. ராவணன் வந்து சீதையை கவர்ந்துட்டு போகும்போது ஜடாயு பார்த்திருக்காரு, அவரை எதிர்த்து சண்டை போடவும் போயிருக்காரு. அப்போ ராவணன் தான் இவங்களை ஜடாயுவை ரொம்பவே பலமா தாக்கிட்டு போயிருக்காரு. இந்த நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து ராமன் கிட்ட ஜடாயு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அவர் உயிரையும் விட்டுடுறாரு. அப்படியே தேடிக்கிட்டே ராமனும் லக்ஷ்மணனும் மதங்க மலைக்கு போறாங்க. அங்க சுக்ரீவன் மற்றும் அனுமனை பாக்குறாங்க. சுக்ரீவன் அவர்கள் வாலியோட சகோதரர். வாலி தான் கிஷ்கிந்த நாட்டை வந்துட்டு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கவர். அவர் வந்து அடித்து துரத்திட்டு இருக்காரு இவரை, சுக்ரீவனை. அதனாலதான் இங்க மதங்கமலையில வந்து சுக்ரீவனும் அவர் கூட அனுமனும் இருக்காங்க. ஸோ ராமரும் லக்ஷ்மணனும் பார்த்துட்டு யார் இவங்க புது ஆளா இருக்காங்க அப்படின்னு விசாரிச்சுட்டு வரதுக்காக அனுமனை சுக்ரீவன் அனுப்புறாரு. அனுமன் ராமர் கிட்ட போயிட்டு நடந்தது எல்லாமே கேட்டறிஞ்சிட்டு வந்து சுக்ரீவன் கிட்ட சொல்றாரு. ராமரை பார்த்த உடனே அனுமனுக்கு ஒரு பயங்கர ஒரு மரியாதையும் மதிப்பும் அவர் மேல வருது.
ஸோ ராமருக்குமே சுக்ரீவனுக்கு நடந்த அதர்மம் எல்லாமே வந்து தெரிய வருது. ஸோ சுக்ரீவன் கிட்ட ராமர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ வாலிக்கு எதிராக வந்து யுத்தத்தை வந்து திரட்டு, நான் வந்து உனக்கு கிஷ்கிந்த நாட்டோட அரியணையை உனக்கு நான் இது பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அவரும் வந்து யுத்தத்துக்கு ரெடி பண்ணிட்டு வாலியும் சுக்ரீவனும் போர் புரிகிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் சுக்ரீவனுக்கு ஆதரவாக ராமர் வந்து வாலியை அழிச்சிடுறாரு. சுக்ரீவன் வந்து கிஷ்கிந்த நாட்டுக்கு மன்னனாக முடிசூடப்படுறாரு. ஸோ இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய விதமாக சுக்ரீவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட வானரப்படையை மொத்தமே வந்து சீதாதேவியை தேடுறதுக்காக அனுப்புறாரு. அது தலைமை தாங்கி போகிறவர் தான் அனுமான். நிறைய இடத்துல தேடுறாங்க, அவங்களுக்கு வந்து சீதாதேவி கிடைக்கவே இல்லை. அவங்க வானரப்படையுமே ஒரு ஒரு இடத்துல தெற்கு வடக்கு அப்படின்னு பல திசைகளில் தேடிட்டு இருக்காங்க. ஸோ கடைசியாக ராமர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அனுமனை கூப்பிட்டு நீ கடல் கடந்து போயிட்டு இலங்கைக்கே போயிட்டு பார்த்துட்டு வா, சீதாதேவியோட நிலை என்ன அப்படிங்கிறத நீ பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி தன்னோட கணையாழிய, ஏன்னா ராமரோட தூதராக தான் அவர் வந்திருக்காரு அப்படிங்கிறத சீதா வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட மோதிரத்தையும் அனுமன் கிட்ட கொடுத்து ராமர் வந்து அனுப்பி வைக்கிறாரு. ஸோ கடல் கடந்து அனுமன் வந்து இலங்கைக்கு போயிடுறாரு. இலங்கைக்கு ராவணனோட அரண்மனைக்கு போயிட்டு அங்கே அசோகவனத்துல சீதை இருக்கிறத பார்க்குறாரு. சீதையை வந்து ராவணன் அங்கே கொண்டு போய் சிறைப்பிடிச்சு வச்சிருக்கான். சீதை ரொம்பவே வந்து ஒரு சோகமா ஒரு துயரத்துல ஆழ்ந்து போய் தான் அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ அங்கே போன அனுமன் வந்து இந்த மாதிரி தன்னோட தான் வந்து ராமதூதன், ராமர் சொல்லி தான் இங்கே வந்திருக்குன்னு சொல்லும்போது முன்னாடி சீதை வந்து நம்பலை. ஏன்னா அவங்க ஒரு புது இடத்துல இருக்காங்க, அவங்க யாரையுமே வந்து நம்ப விரும்பலை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ராமனோட கணையாழியை வந்து அவர் காமிக்கிறாரு. காமிச்சிட்டு வந்து இந்த மாதிரி சொல்லும்போது அதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ரொம்பவே இன்னும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படியாவது நீங்கள் வந்து ராமர்கிட்ட சொல்லி என்னை வந்து சிறை மீட்டுட்டு போக சொல்லுங்க, நான் இங்கே வந்து ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கேன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தன்னோட சூடாமணியை ஒரு அடையாளமாக அனுமன் கிட்ட கொடுத்து அனுப்பிடுறாங்க. அனுமன் வந்து அசோகவனத்துலேருந்து அப்படியே கிளம்பல.
அனுமன் வந்துட்டு அசோகவனத்துலேருந்து அந்த ராவணனோட கோட்டைக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு ராவணனை பார்க்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அங்கே போகிறாரு. அனுமனை பார்த்த ராவணன் வந்து, ஏ வானரமே, யார் நீ, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து ராமதூதர், நீ வந்து சீதாவை கவர்ந்துட்டு வந்துட்ட, ஸோ அவங்கள கொண்டு போய் ராமர்கிட்டே நீ ஒப்படைச்சிட்டு அவரை உன்னை மன்னித்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா நீ விபரீத விளைவுகளை வந்து சந்திப்ப அப்படிங்கிற மாதிரி அனுமன் ராவணனை எச்சரிக்கிறாரு. ராவணனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. இவரை யாரங்கே இவரை வந்து உடனே கொல்லுங்க அப்படின்ற அளவுக்கு அனுமன் மேலே ரொம்ப கோவப்படுறாரு. ஆனால் ராவணனோட தம்பி ஆகிய விபீஷ்ணன், அதாவது ராவணனுக்கு 2 தம்பிகள் இருக்காங்க, கும்பகர்ணன், விபீஷ்ணன். விபீஷ்ணன் என்னதான் அரக்கனாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து நல்ல உள்ளம் கொண்டவர். அவர் வந்து தூதரை வந்து நம்ம இந்த மாதிரி கொல்றது அந்தளவுக்கு சரியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அங்கிருந்து அனுமனோட வாலில் தீயை வச்சு அமுச்சிடுறாங்க. ராவணன் தான் அந்த மாதிரி செஞ்சு அனுப்புகிறாரு. ஸோ அனுமன் வந்து அங்கிருந்து இலங்கையில் ஒரு சில இடங்களை எரிச்சிட்டு மகேந்திரமலைக்கு வராரு. வந்துட்டு ராமர்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க கொடுத்த சூடாமணியையுமே வந்து ராமர்கிட்ட கொடுக்குறாரு. அங்கே அவங்க என்ன நிலையில் இருக்காங்க, ராவணனோட அகந்தை எல்லாத்தையுமே வந்து ரொம்ப தெளிவாக ராமன் கிட்ட சொல்கிறாரு. ராமன் சீதையோட நிலையை நினச்சி ரொம்பவே கஷ்டப்படுறாரு. சரி ஓகே, நம்ம வந்து போர் தொடுக்கிறதுக்கு ஆயத்தமாயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ராவணனை எதிர்த்து போர் தொடுக்க போகிறாங்க. ஸோ ராவணனுமே தன்னோட படைகள் எல்லாமே திரட்டிட்டு வராரு. இவங்களுமே தன்னோட வானர படைகள் சுக்ரீவன், அனுமன், ராமர், லக்ஷ்மண் சொல்லிட்டு இவங்களோட படைகளோட போகிறாங்க. போர் நடக்குது. ஸோ முத நாளே வந்து ராவணனோட படைகள் நிறைய வீரர்களை வந்து கொன்று வீழ்த்திடுறார் ராமரோட படைகள். ஸோ நிராயுத பாணியாக வந்து ராவணன் நின்றுட்டுருக்காரு. அப்போ ராமர் சொல்கிறாரு, இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ஆயுதம் இல்லாமல் இருக்காரு அப்படிங்கிறதுக்காக. அப்போ கூட விபீஷ்ணன் சொல்கிறாரு, நம்ம விட்டுறலாம், சீதையை வந்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி விபீஷ்ணன் சொல்கிறாரு. ஆனால் ராவணன் வந்து கேட்குற மாதிரி இல்லை. அடுத்த நாள் வந்து தன்னோட இன்னொரு தம்பியாகிய கும்பகர்ணனை, அதுக்கப்புறம் தன்னோட மகன் இந்திரஜித் எல்லாரையுமே வந்து போருக்கு அனுப்புகிறாரு. எல்லாருமே வந்து ராமரால் கொல்லப்படுறாங்க. ஸோ கடைசியாக வந்து ராவணனும் ராமரும் எதிரெதிர் வந்து மோதுறாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து ராமர் ராவணனை கொன்றுடுறாரு. இப்படியாக ராவணோட இறப்புக்கு அப்புறம் விபீஷ்ண அவர்கள் இலங்கை நாட்டுக்கு மன்னனாக முடிசூடப்படுறாரு. சீதா தேவியுமே வந்து அவங்க மீட்டு கொண்டு வந்துடுறாங்க. புஷ்ப விமானம் மூலியமாக வானரங்கள், ராமர், சீதா, லக்ஷ்மண் எல்லாருமே வந்து திரும்ப அயோத்திக்கு போகிறாங்க. ஸோ அங்கே வந்து பரதராகட்டும் அயோத்தி மக்களாகட்டும் எல்லாருமே ராமர் திரும்ப வந்ததை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஸோ மக்கள் மற்றும் தன்னோட தாயார் எல்லாரோட ஒரு நல்ல ஒரு வரவேற்பில் ராமர் வந்து அந்த பட்டாபிஷேகத்தை எடுத்துக்கிறாரு. அயோத்திய நாட்டுக்கு மன்னராக முடிசூடப்படுறாரு. அதுக்கப்புறம் அவர் தன்னோட நாட்டையும் நாட்டு மக்களையும் ரொம்பவே சிறப்பாக பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ஸ்ரீராமரோட அவதாரம். ஸோ இந்த அவதாரம் வந்து இதோட முடியறது கிடையாது. நீங்கள் ராமாயணம் எடுத்திங்கன்னா இதுக்கப்புறம் கூட வந்துட்டு ராமரோட புதல்வர்கள் லவகுசா அந்த மாதிரி ஸ்டோரி வந்து போய்கிட்டே இருக்கும். பட் ராமர் அவதாரத்தோட முக்கியமான அந்த இதிகாசத்தில் சொல்லப்பட்டிருக்க கதை வந்து இதுதான். ஸோ ராமர் வந்து ராவணன், கும்பகர்ணன் ரெண்டு பேருமே கொன்னார் இல்லையா? ஸோ முன்னொரு காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, வைகுண்டவாசனாகிய பெருமாளுக்கு காவலாளியாக இருந்த ஜெயன், விஜயன் ரெண்டு பேருமே ரிஷிகளோட சாபத்தினால 3 பிறவிக்கு கொடிய அரக்கர்களாக பிறந்து அதுக்கப்புறம் தான் வந்து சாவாங்க. அவங்களுக்கு வந்து சாப விமோசனம் பெருமாள் கையால் அவங்க இறக்கும்போது வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கும். அவங்க ரெண்டு பேரும் முதல் பிறவி, தன்னோட முதல் பிறவியில் இரண்யாக்ஷன் இரண்யகசிப்புவா பிறந்திருப்பாங்க. இரண்யாக்ஷனை வராக அவதாரம் எடுத்தும் இரண்யகசிப்புவை நரசிம்ம அவதாரம் எடுத்தும் பெருமாள் அவர்கள் கொன்றிருப்பார். ஸோ இரண்டாவது பிறவி அவர்களுக்கு வந்து ராவணன் கும்பகர்ணன் ராம அவதாரம் எடுத்து அவர்களை கொன்று வீழ்த்திருப்பார். மூன்றாவது அவதாரம் அவங்க என்ன எடுக்கிறாங்க, அதாவது மூன்றாவது பிறவியில் அவங்க ரெண்டு பேரும் என்னவா வந்து அவதாரம் எடுக்கிறாங்க.
விஷ்ணு பகவான் அவர்கள் என்ன அவதாரத்தில் அவங்கள வந்து கொல்றாரு, கொன்று அவங்களுக்கு முடிவாக வந்து ஒரு முக்தியை கொடுக்குறாரு அப்படிங்கிற தகவல்கள் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணி இருங்க. அடுத்தடுத்து விஷ்ணு பகவானோட நிறைய அவதாரங்கள் எல்லாமே வருது. ஸோ எல்லா வீடியோஸையுமே வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பர்டிகுலர் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Thank you.